Janam Tamil நேயர்களுக்கு உங்களுடைய wellness குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. இந்த கொள்கையுடைய அடிப்படையில் நம்முடைய உணவு முறைகளை மாற்றி ஆரோக்கியமான விஷயங்களை சுவை மிகுந்த உணவுகளாக மாற்றி நம்முடைய உணவில் சேர்த்து கொள்ள முடியுமேயானால் இன்றைக்கு மருந்துகளும் மருத்துவர்களும் நிச்சயமாக நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நாம் வரலாம். இன்றைக்கு அந்த வகையில் இயற்கை நம்முடைய சூடான பூமின்னு சொல்லக்கூடிய ஜாங்கல பூமின்னு சொல்லக்கூடிய தமிழகத்திற்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடை தான் கம்பு. இன்றைக்கு கம்பங்கூழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு மிக பிரசித்தமானது. கோடை காலத்தில் கிராமங்களில் மட்டுமல்ல நகரங்களிலும் மிகப்பெரிய அளவில் உணவாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கோடை காலத்தில் இதை நாம் சாப்பிடுவதுடைய தாத்பரியம், கோடையில் பசி இருந்தும் சாப்பிட பிடிக்காது, கோடையில் பசி இருந்தும் ஜீரணம் ஆகாது, கோடையில் பசி இருந்தாலும் ஜீரணமானாலும் கூட தண்ணீருடைய தேவை நம்மை வாட்டிக்கொண்டே இருக்கும். வெளியில் இருக்கக்கூடிய சூடும் உட்புறம் இருக்கக்கூடிய வறட்சியும் எண்ணிலடங்கா கோடை நோய்களை நமக்கு கொண்டு வந்துவிடும். அப்படிங்கிறதுனால இதை மாற்றுவதற்கான முயற்சியாக, மிகச்சிறந்த முயற்சியாக கோடையில் எந்த விதமான உடல் சூடு சார்ந்த நோயும் நமக்கு ஏற்படாமல் இருப்பதற்காக இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த ஒரு அருமருந்து தான் கம்பு. கம்புடைய முக்கியமான மருத்துவ குணங்கள்ல முதலாவது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடியது கம்பு. ஆனால் அதுல ஒரு சிறு கவனம் என்று தேவை. என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்பை கூழாக குடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய திரவத்தன்மை வேகமாக உடல்ல சேர்றதுனால கூழாக குடிக்கும்போது அது உடல்ல மிகப்பெரிய அளவில் நமக்கு சர்க்கரையை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே கம்பஞ்சோறுன்னு சொல்லக்கூடிய உணவாக அதை சோறாக வடித்து அதில் ரசம், சாம்பார், தயிர், மோரிட்டு நம்ம சாப்பிடும்போது அது சர்க்கரையை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகள்னு சொல்லக்கூடிய ப்ரீ டயாபெட்டிஸ் இருக்கிறதோ, நம்ம அனைவருமே இந்த கம்பை உணவாக, அதாவது சோறாக பொங்கல் போல வடித்தெடுத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை தினமும் வைத்து கொண்டாலே, வெறும் ஒரு மண்டல காலம் கம்பை மதிய உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாலே சர்க்கரை நோயோட அளவு மிகப்பெரிய அளவில் குறைந்து விடும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இன்றைக்கு தமிழ் மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு நவீன மருத்துவம் சார்ந்த மருத்துவர்கள் கூட உணவில் கம்பை சேர்த்து கொள்வதற்கு வலியுறுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு கம்பு மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. இதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. இரண்டாவது, உடல் எடை குறைய கம்பு ஒரு மிகச்சிறந்த மருந்து.
ஏன்னா இன்றைக்கு நம்மில் நிறைய பேருக்கு உடல் எடை குறைய வேண்டும்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஆவல். நான் உணவு பழக்கத்தை மாற்றி விட்டேன், உடற்பயிற்சியை மாற்றி விட்டேன், எவ்வளவோ விஷயங்கள் செய்வதற்கு நான் முயற்சி செய்கிறேன், இருந்தாலும் என்னுடைய உடல் எடை குறையவில்லைங்கிற வருத்தம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கிறோம். மற்ற முயற்சிகள் எது செய்து கொண்டிருந்தாலுமே மதிய உணவு அல்லது காலை உணவு அரிசி சார்ந்த உணவுகளை நீக்கி கம்பு சார்ந்த உணவுகளை சேர்க்க முடியுமான்னு பாருங்க. கம்பில் செய்யக்கூடிய இட்லி தோசை அல்லது மதிய உணவாக கம்பஞ்சோறு எடுத்து அதுல மற்ற உணவுகளை சேர்த்து சாப்பிடுங்க. ஒரு 3 மாத காலம் பொதுவாக உடல் எடை குறைப்புக்காக எந்த உணவு மாற்றத்தை நாம் செய்தாலுமே குறைந்தது 3 மாத காலம் அதை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த 3 மாத காலம் நாம் அதை பின்பற்ற ஆரம்பித்தோமேயானால் மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உடல் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அழகான அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பு தான். ஸோ உடல் எடை குறைக்க வேண்டும் நினைக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், வயதானவர்கள் யாராக இருந்தாலும் கம்பை மதிய உணவோடு கம்பு சோறாக கொண்டு வாங்க. அப்ப மிகப்பெரிய அளவில் உங்களுடைய உடல் எடை குறையிறதை நம்ம பார்க்கலாம். 3, ஜீரண மண்டல நோய்களால் அவதிப்படுபவர்கள், குறிப்பாக அதீத அமிலத்தன்மை வயிற்றில் சுரக்கிறது, அதிகமாக நெஞ்சு எரிச்சல் எனக்கு ஏற்படுகிறது, எனக்கு மிகப்பெரிய அளவில் வயிறு உப்புசம் ஏற்படுகிறது, எவ்வளவோ மருந்துகளையும் மாத்திரைகளையும் வருடக்கணக்கில் நான் பயன்படுத்தியாகிவிட்டது, இருந்தாலும் எனக்கு மிகப்பெரிய அளவில் பலன் கிடைக்கவில்லைன்னு சொல்லக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் முழுமையாக இந்த கம்பை மதிய உணவில் மாற்ற ஆரம்பிங்க. ஒரு 3 மாத காலம் மதிய உணவோடு கம்போடு உங்களுடைய வழக்கமாக சாப்பிடுகின்ற சைவ அசைவ உணவுகள், காய்கறிகள், கீரைகள், பழங்கள், கொட்டைகள் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு 3 மாத காலம் இந்த உணவு மாற்றத்தை கொண்டு வந்து நீங்க பயன்படுத்த ஆரம்பிங்க. ஒரு 3 மாதம் கழித்து உங்களை பாருங்க, உங்களுடைய ஆரோக்கியம் அவ்வளவு அழகாக அவ்வளவு சிறப்பாக மாறி இருக்கிறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கம்பு மிகப்பெரிய அளவில் ஜீரண மண்டல நோய்களை, வயிறுடைய அலையியக்கம் சார்ந்த சிரமங்களை, வயிற்றில் மிக அதிகமாக ஊறக்கூடிய அமிலத்தை உறிஞ்சி அந்த அமிலத்தால் ஏற்படுகின்ற சிரமங்களை மாற்றக்கூடிய ஈரல் நோய்களுக்கும் பித்தப்பை நோய்களுக்கும் கணைய நோய்களுக்கும் மண்ணீரல் நோய்களுக்கும் நல்ல தீர்வை அளிக்கக்கூடிய மருந்தாக அல்ல, ஒரு உணவாகவே பயன்படுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு அருமருந்தாக கம்பை நம்ம சொல்லலாம். மலச்சிக்கல் இன்றைக்கு தீராத நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். நல்ல ஆரோக்கியமான உணவு, நல்ல உடற்பயிற்சி, நல்ல மூச்சு பயிற்சி, நிறைய விஷயங்களை நாம் செய்து கொண்டிருந்தாலுமே கூட ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு முறை அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட ஏன் எனக்கு மலச்சிக்கல் ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் எல்லார் மனதிலும் எழுவது.
குடலுடைய அலை இயக்கம் குறைந்து போகும்போது உடல் சூடின் காரணமாக உடலில் இருக்கக்கூடிய, குறிப்பாக உணவு குடலில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்துக்கள் குறைந்து போகும்போது குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் தேவையற்று இறுக்கமான கழிவுகளாக மாறும்போது நம்ம உடல்ல ஏற்படுகின்ற மிகப்பெரிய சிரமம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மலச்சிக்கல் தான். ஒரு நாள் ஒரு வேளை அந்த நேரத்திற்கு மலம் கழியாவிட்டால் அன்று நாள் முழுவதுமே வயிறும் மனதும் கலக்கத்தில் இருப்பதை நாம் பார்க்க முடியும். அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவு ஒரு துளி கூட இல்லாமல் வயிற்றை விட்டு முழுமையாக சுத்தம் செய்து விடும்போது, வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு முழுமையாக வெளியேறி விடும்போது ஜீரணமண்டல உறுப்புகளிலிருந்து இதய இயக்கங்கள் வரை, மூளைக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டம் வரை மிகப்பெரிய அளவில் சமாதானமாகி உடல் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து, மலச்சிக்கலற்று வாழ்க்கைக்கு உதவி செய்கின்ற மிக அழகான உணவு எதுனா கம்பு தான். கம்பை வாரம் 2 முறை 3 முறை ஒரு சோறாக அல்லது கம்பங்கூழாக நாம் சாப்பிடும்போது கூட நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அலை இயக்கங்கள் அதிகமாகி நாம் சீர்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். இன்னைக்கு ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உண்டு. குடல்ல இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள்னு சொல்லக்கூடிய நம்ம உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிரிகள் நம்ம குடல் பகுதியில் இருக்கிறத பார்க்குறோம். பெருங்குடலுக்கு உணவு செல்லும் போது குறைந்தது 2 அல்லது 3 மணி நேரம் பெருங்குடல்ல அந்த உணவு தங்கி அந்த இடத்தில் மீண்டும் உடைக்கப்பட்டு இன்னும் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மிக குறைவாக நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் இந்த நுண்ணுயிரிகள் அந்த உணவை உடைப்பதால் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறத பார்க்கும். அப்படி கிடைக்கக்கூடிய சத்துக்களை உடல் உறிஞ்சும் போதுதான் நிறைய வகையான ஆரோக்கியத்தை நாம் அடையிறோம். ஆனால் அந்த நுண்ணுயிரிகள் சில நேரங்களில் நாம் சாப்பிடுகின்ற மருந்துகளோ அல்லது நம்முடைய வாழ்வியல் முறையோ அதிகமாக ரசாயனம் சேர்க்கப்பட்ட உணவுகளையோ நாம் சாப்பிடும்போது, குளிர்சாதனம் செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது, ஃபுட் பாய்சன் ஆகும்போது, டிசென்ட்ரி ஆகும்போது இந்த நுண்ணுயிரிகள் மிக கடுமையாக பாதிக்கப்படுவதை பார்க்கிறோம். அப்ப இதை முழுமையாக மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் நினைக்கும் போது நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து எதுனா அந்த கம்பு தான். இந்த கம்பங்கூழை நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது இந்த ப்ரோபயாட்டிக்காக அது செயல்பட்டு உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய நுண்ணுயிரிகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தி நம்முடைய ஜீரண மண்டலத்தை சீராக்கி பெருங்குடல் நோய்கள் வராமல் தடுப்பது மட்டுமல்ல, பெருங்குடல் ஆரோக்கியமே நம்முடைய மூளையுடைய ஆரோக்கியமாக இருக்கிறதுனால நம்முடைய செயல்பாடுகளை சீராக்கவும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு எவ்வளவு ஒரு பிஸியான ஒரு லைஃப் ஸ்டைலில் நாம் இருந்தாலும் கூட ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயம் உணவை சார்ந்து தான். உணவே நம்முடைய வாழ்க்கையை சீராக்கக்கூடிய வளமாக வைக்கக்கூடிய மருந்துன்னு உணர்ந்து இந்த கம்பை குறைந்தது வாரத்திற்கு 2 அல்லது 3 நாட்களாக காலை உணவாகவோ மதிய உணவாகவோ சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.